பிரபஞ்சத்திற்கு வணக்கம். பிரபஞ்சத்தில் மனிதனின் ஆளுமை எப்படி இருக்க வேண்டும்? உண்மையில் ஆளுமை என்பது அழகான ஆடம்பரமான தோற்றம் மட்டுமல்ல, நம்முடைய உடல் சார்ந்த தோற்றம் மட்டுமல்ல, நம்முடைய உள்ளம் மற்றும் மனம் சார்ந்ததுதான் ஆளுமை. யதார்த்தமான தோற்றம், பண்பு, பண்பாடு, கலாச்சாரம், சக உயிர்களிடமும் சக மனிதர்களிடம் காட்டும் பரிவு, இரக்கம், ஈகை குணம் என மனிதனுடைய ஆளுமை பண்புகளை சொல்லிக்கொண்டே போகலாம். ஆளுமைத்தன்மைக்கு எடுத்துக்காட்டாக ஒரு சிறு கதை எனக்கு ஞாபகம் வருகிறது. உலக புகழ் புகழ்பெற்ற ரஷ்ய எழுத்தாளர் லியோ டால்ஸ்டாய் ஒரு பூங்காவிற்கு சென்றிருந்தார். பூங்காவில் ஒரு சிறுமி விளையாட்டு பந்துடன் அவர் அருகே வந்து, எனக்கு சற்று நேரம் என்னுடன் விளையாட வருகிறீர்களா என்று அழைத்தாள். குழந்தைக்கே உரிய குழந்தைத்தனத்தில் வியப்புற்ற டால்ஸ்டாய் அந்த குழந்தையுடன் விளையாட சம்மதித்தார். விளையாடி முடிந்ததும் சிறுமி குதூகலமாக விடைபெற்றாள். அப்போது டால்ஸ்டாய், நீ வீட்டிற்கு சென்று உன் அம்மாவிடம் நான் டால்ஸ்டாயுடன் விளையாடினேன் என்று சொல் என்றாள். அதற்கு சிறுமியும், நீங்களும் வீட்டிற்கு சென்று உங்கள் அம்மாவிடம் நான் ஷர்மிகோவுடன் விளையாடினேன் என்று சொல்லுங்கள் என்றார். டால்ஸ்டாயின் நான் ஒரு எழுத்தாளர் என்ற கர்வம் ஒரு வினாடியில் கரைந்து போனது. காரணம், சிறுமியின் யதார்த்தமான வார்த்தைகள். அந்த சிறுமி தன்னை ஒரு யதார்த்தமான விளையாட்டுத் தோழனாக கருதியது டால்ஸ்டாய்க்கு ஒரே ஆச்சரியம். இதுதான் உண்மையான ஆளுமைத்தன்மை. இதுதான் யதார்த்தமான ஆளுமைத்தன்மை. நாம் தெய்வீக சக்தியும் த காந்த ஆற்றலும் தனித்துவமான பேராற்றலும் கொண்ட பிரபஞ்சத்தில் வாழ்கிறோம். பிரபஞ்சம் விரும்புவது என்ன? உண்மையை மட்டுமே. எனவே அதிகபட்சமாக கூடிய வரைக்கும் உண்மையே பேச வேண்டும். வாய்மையின் சக்தி அதிகம். உண்மையின் சக்தி அது தரும் போதை அலாதியானது. பொய்மைக்கு பிரபஞ்சத்தில் நிலைப்பாடு குறைவுதான். அது அரிதாரம் பூசி கொஞ்ச நேரம் கவர்ச்சியாக தோன்றலாம். ஆனால் அதனுடைய ஆயுள் குறைவுதான். காலச்சக்கரம் சுழன்று கொண்டே இருக்கிறது. காலமாற்றம் பல புதுவிதமான ஆளுமைகளை மனிதனுக்குள் புகுத்திவிட்டன. ஆமாம், போலியான புன்னகை, கடமைக்கான உபசரிப்பு, மரபு வழியை பின்பற்றுவதாக சில சம்பிரதாயங்கள் என்று மனிதன் ஒரு செயற்கையான ஆளுமைத்தன்மையை இந்த நவீனமாக்கப்பட்ட இந்த உலக வாழ்க்கையில் வெளிப்படுத்துகிறான். பொருள் ஈட்டவே கல்வி, வாழ்க்கையை வாழ்வதற்கே கல்வி என்று நாம் மிக வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறோம். மனிதன் வேகமாக பணத்தை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறான். பல்வேறு பன்முக ஆளுமை திறன்களையும் தொழில் ரீதியாக, அறிவியல் ரீதியாக, அறிவியல் தொழில்நுட்ப ரீதியாக, வர்த்தக ரீதியாக நாம் வளர்த்து கொண்டே வருகிறோம். இவற்றையெல்லாம் கடந்து நாம் மனிதன், சிறந்த மனிதன் என்ற ஆளுமைத்தன்மையை எப்படி பராமரிப்பது என்பதை இன்றைய சிந்தனையில் பார்க்கலாமா? சிறந்த ஆளுமை உடையவர்களாய் நாம் மாற வேண்டுமா? அதற்கு சில கண்டிப்பாக சில விஷயங்களை நாம் அன்றாட வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும். முதலில் நம் அண்டை வீட்டாளர் அண்டை வீட்டாளர்களை நாம் நேசிக்க வேண்டும். சக மனிதர்களை நேசிக்க வேண்டும். அவர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா என்று நாமே ஒரு முடிவிற்கு வராமல் அவர்களின் நல்ல குணங்களை மட்டுமே எடுத்துக்கொண்டு அவர்களை மதிக்க வேண்டும். அப்போது நமக்கும் மரியாதை தானே வரும். புன்னகை என்பது நமக்கே உரித்தான ஒரு அருட்கொடை. பிற மனிதர்களை பார்க்கும்போது சற்று புன்னகையை முகத்தில் தவழ விட்டு பாருங்கள், அவர்களும் தங்கள் முகத்தில் மலர்ச்சியை வெளிப்படுத்துவார்கள். புன்னகை ஒரு அற்புதமான ஆயுதம். புன்னகையோடு தோற்றமளிக்கும் போது மற்றவர்களுக்கு ஒரு நேர்மறையான எண்ணம் உதிக்கும். பிரபஞ்சம் நம்மை வாழ்த்தும். அழகாக தோன்றுங்கள். நேர்த்தியான சுத்தமான உடைகளை உடுத்துவதை பிரபஞ்சம் விரும்பும், நம்மை ஆசீர்வதிக்கும். உடன் இருப்பவர்களை பாராட்ட பழகுங்கள். பாராட்டும் போது அவர்கள் அகமகிழ்வார்கள். அவர்கள் தன்னை மேம்படுத்த முயல்வார்கள். அவர்களை பாராட்டி புகழ்ந்து நாம் பேசும்போது நம் மீது அவர்களுக்கு நம்பிக்கை ஏற்படுகிறது. மற்றவர்களை பாராட்டும் போது நாமும் புத்துணர்ச்சி பெறுகிறோம். பிரபஞ்சத்தினுடைய நேர்மறை ஆற்றலையும் நாம் பெறுகிறோம். பெரியவர்களை மதிப்புடன் அழைக்க வேண்டும், மதி மரியாதையோடு நடத்த வேண்டும். சக வயது உடையவர்களை அவர்களின் பெயர் சொல்லி அழைக்கும்போது அவர்களுக்கு நம் மீது ஒரு பற்றுதலும் அன்பும் ஏற்படுகிறது. அவர்களுடைய வா அவர்களிடம் நாம் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்ள வேண்டும். எப்போதும் ஒருவருக்கொருவர் வாழ்த்த வேண்டும், பாராட்ட வேண்டும். வாழ்த்தி கொண்டிருக்கும் போது பிரபஞ்சமும் நம்மை வாழ்த்தி கொண்டே இருக்கும். முடிந்தவரை தர்மம் செய்ய வேண்டும். மிகவும் தேவையானவர்களுக்கு கண்டிப்பாக நம்மால் என்ற இயன்ற உதவிகள் செய்ய வேண்டும். பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் முடிந்தால் உணவு வழங்க வேண்டும். ஏனென்றால் அவைகளும் பிரபஞ்ச சக்தியை ஈர்க்கும் பிரபஞ்சத்தின் அங்கங்களாகும். தர்மம் தலைகாக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும், நம் தலைமுறைகளையும் காக்கும். ஆகவே சிறந்த ஆளுமைத்தன்மை பெற்று சிறந்த ஆளுமையோடு பிரபஞ்சத்தில் உலா வருவோம். பிரபஞ்சத்தின் ஆசியையும் வாழ்த்தையும் பெறுவோம். நன்றி, வணக்கம். பிரபஞ்சத்திற்கு நன்றி. வாழ்க நலமுடன், வளர்க வளமுடன். மீண்டும் உங்களுடன் பேசுவேன். வணக்கம், நன்றி.